லக்னத்துல செவ்வாய் இருக்கிறதுல இருக்கக்கூடிய பலன் என்ன? செவ்வாய் இருந்தா தோஷம் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா?
பொதுவாக செவ்வாய் பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல லக்கணத்துல இருந்தார் அப்படின்னா தோஷம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. செவ்வாய் பகவான் லக்கணத்துல இருந்தால் தோஷம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்துல வேஷம் போடாம சொல்ல.
அன்பான ராஜயோகம் நேயர்களுக்கு வணக்கம். இது ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் உங்களுக்கான புதுமையான ஆன்மீக தகவல் காத்துட்டு இருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு ஆழமாவும் அழகாவும் புதுமையாவும் சொல்றதுக்காக Rajayogam doctor K Ram sir நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார், welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இன்னைக்கு என்ன கேள்வினா, லக்னத்துல செவ்வாய் இருக்கிறதுல இருக்கக்கூடிய பலன் என்ன? செவ்வாய் இருந்தா தோஷம் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா?
பொதுவாக செவ்வாய் பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல லக்கணத்துல இருந்தார் அப்படின்னா தோஷம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. செவ்வாய் பகவான் லக்கணத்துல இருந்தால் தோஷம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்துல வேஷம் போடாம சொல்ல, வெளிப்படையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக உங்களுடைய ஜாதகத்துல லக்கணத்திலிருந்து எண்ணி வரும் பொழுது லக்கணத்துக்கு 2, 4, 7, 8, 12. திரும்பவும் சொல்றேன், அதாவது உங்களுடைய ஜாதகத்துல லக்கணத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது லக்கணத்துக்கு 2, 4, 7, 8, 12 இந்த ஸ்தானங்கள்ல செவ்வாய் பகவான் இருந்தால் மட்டும்தான் அது செவ்வாய் தோஷமாக சாஸ்திரத்துல கொடுக்கப்பட்டிருக்குது. லக்கணத்துல செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது, அது மிக மிக சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில நீங்க தொடர்ந்து கேட்கும் பொழுது புரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே செவ்வாய் பகவான் சாஸ்திர ரீதியாக சகோதர காரகராகவும் பூமி காரகராகவும் ஆதிபத்தியம் பெற்றிருக்காரு. அதாவது வாகனத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியது, வகையான வாழ்வு அமையக்கூடிய அமைப்புக்கு சிறப்பாக இருக்கக்கூடியது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய அதிகாரம், செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் தேவைப்படுது. அந்த வகையில இந்த செவ்வாய் பகவான் சகோதர காரகரா இருக்கிறதுனால ஒருவருடைய ஜாதகத்துல லக்கணத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா சகோதர வகையில ஒற்றுமை இருக்கக்கூடியது, சகோதர வகையில நன்மைகள் கிடைக்கக்கூடியது, அல்லது சகோதர சகோதரிகளுக்கு உங்களுடைய தலைமையில சுபகாரியம் செய்து தரக்கூடியது, குடும்பத்தை வந்து அதாவது சகோதரருக்கு அண்ணன் அப்படிங்கிறத விட அந்த சகோதரருக்கு அப்பா ஸ்தானத்துல நின்று மிகப்பெரிய நல்ல காரியங்களை நடத்தி காட்டுறது, இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் மெல்ல மெல்ல நடக்கக்கூடிய அருகதையை அடிப்படையாக வழங்கக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே லக்கணத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து வீரம் அப்படிங்கிறது அதிகமா இருந்துட்டு இருக்கும், சுறுசுறுப்பு அப்படிங்கிறது அதிகமா இருந்துட்டு இருக்கும், வேகம் அப்படிங்கிறது அதிகமா இருந்துட்டு இருக்கும்.
பயணமாக இருந்தாலும் சரி, பந்தயமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அனைத்து வகையிலும் உங்களுக்கு வந்து வேகம் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். வேகமாக இயங்கக்கூடியது, பின் விளைவுகளை பற்றி யோசிக்காம முன் எச்சரிக்கையோடு செயல்படுவது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களையும் தலைமை சம்பந்தப்பட்ட தலைமை பண்புகளை, தலைமை தகுதியை கொடுக்கக்கூடிய வல்லமையும் இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. ஒருவருக்கு லக்கணத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா அவருக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு சில ஜாதகத்துல செவ்வாய் பகவான் லக்கணத்துல இருந்து கூட சொந்த வீடு அமைவதற்கு தாமதமாச்சு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல வந்து ராசி, அம்சம், நவாம்சம், திரைகாணம், பாவகம், சஷ்டியாம்சம், திரிசாம்ச நிலைகளை வந்து கணிச்சு கவனிச்சு அதுக்கு தகுந்த வழிபாடுகள் அல்லது அதற்கு தகுந்த விரத முறைகள், அதற்கு தகுந்த வேண்டுதல்கள் அல்லது அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது நிச்சயமான உங்களுக்கு வீடு கிடைக்கக்கூடிய, சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்குங்கிறத உறுதியாகவே சொல்ல முடியும். அந்த வகையில லக்கணத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையில வந்து வாடகை வீட்டுக்கு வாடகை கொடுத்தா போதும்னு நினைச்சிருந்தா கூட, அதாவது சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுத்துருவாரு. சகாயமான வகையில உதவி கிடைச்சு அதன் மூலமாக உங்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். உங்களுடைய ஜாதகத்துல வந்து மேஷ லக்கணமா இருந்து அதுல செவ்வாய் இருந்ததுனாலோ, அல்லது உங்களுடைய ஜாதகத்துல விருச்சிக லக்கணம் இருந்து அதுல செவ்வாய் பகவான் இருந்ததுனாலோ, அல்லது மகர லக்கணமா இருந்து அதுல செவ்வாய் பகவான் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு ஒரு வீடு அப்படிங்கிறத விட பல வீடுகள் கிடைக்கக்கூடியது. குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு, அப்புறம் வாடகைக்கு விடுறதுக்கு 10-15 வீடு, அதுல வந்து வீடு அப்படிங்கிறத விட மிகப்பெரிய பங்களாக்கள், அதாவது பெரிய பெரிய பங்களாவில் குடியிருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கக்கூடிய மாட மாளிகை கூட கோபுரம் என்று சொல்லக்கூடிய ஆடம்பரமான பங்களாவில் குடியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த செவ்வாய் பகவான் நிச்சயமாக கொடுத்துட்றாரு. குடியிருக்கிறதுக்கு வீடு மட்டுமல்ல, வாடகை வருமானத்திற்கு வீடு மட்டுமல்ல, பூமி வாங்கக்கூடிய, அதாவது விவசாய பூமி என்று சொல்லக்கூடிய அகன்ற சாம்ராஜ்யத்தை வாங்கக்கூடிய பாக்கியமும் இந்த செவ்வாய் பகவான் அதிகமாகவே கொடுத்துட்றாரு. சொந்த ஊர்ல வீடு அல்லது நிலம் அல்லது விவசாய பூமி அப்படிங்கிறத விட, தோப்பு துறவு அப்படிங்கிறத விட, ஊட்டி அல்லது கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்கள்ல ஆடம்பரமான பங்களா வாங்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை அற்புதமாக கொடுக்கக்கூடிய வல்லமை அங்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிகமா இருக்குது அப்படிங்கிறத நாம உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வாகனம், இந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாகனம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்குது. அதனால எல்லோருமே வாகனம் வாங்கக்கூடிய, கடனை வாங்கியாவது வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறோம். ஆனால் இந்த செவ்வாய் பகவான் லக்கணம் இருந்தார் அப்படின்னா அப்படி வாங்கக்கூடிய வாகனம் கூட ஆடம்பரமான வாகனம் அமையக்கூடியது. 2 சக்கர வாகனம் வச்சிருந்தீங்க அப்படின்னா 4 சக்கர வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. அந்த 4 சக்கர வாகனம் கூட, அதாவது ஆடம்பரமான வீடு, கப்பல் மாதிரியான காரு வாங்கக்கூடிய யோகத்தை மாறி மாறி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது.
பொதுவாகவே இந்த டிராவல் சம்மந்தப்பட்ட விஷயம் வச்சிருக்காங்க இல்லைங்களா, இந்த டிராவல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல இந்த செவ்வாய் பகவான் லக்கணத்தில் இருப்பாரு அல்லது நல்ல ஆதிக்கத்தில் இருப்பாரு. அந்த மாதிரி நல்ல ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால தான் நிறைய வாகனங்களை வாங்கி அது வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக ஜீவனம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஆவணத்தையும் இந்த செவ்வாய் பகவான் கொடுத்துட்றாரு அப்படிங்கிறத நம்ம மறந்துட வேண்டாம். இன்னைக்கு நிறைய பேர் மருத்துவம் மருத்துவம் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மருத்துவ கல்வியை கத்துக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த மருத்துவத்துறையில சாதனை பண்றா இருந்தாலும் சரி, நீ பல் மருத்துவராக இருந்தால் கூட நல் மருத்துவர்னு பேர் வாங்கணும்னா அதற்கு இந்த செவ்வாய் பகவான் தான் முழு முதற் காரணமா இருக்கிறார் அப்படிங்கிறது. மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிகப்பெரிய மகத்துவம் படைக்கிறது, சாதனை படைக்கிறது, நான் மிகப்பெரிய சர்ஜரி பண்ணு அப்படின்னு வந்து மிகப்பெரிய சாதனைகளை வந்து தொடர்ந்து பண்றது, அதாவது அரசாங்க வகையில் வந்து கௌரவிக்கப்படுவது, இந்த மாதிரியான பெரிய பெரிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு உங்களுடைய ஜாதகத்துல இந்த அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் முத்தாய்ப்பாக முதன்மையாக லக்கணத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை நாம உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஜாதகர் எல்லோருமே முருகப்பெருமானை வந்து வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த முருகப்பெருமானை கூட செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல வியாழக்கிழமை நாட்கள்ல வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சில ஜாதகத்துல லக்னம் எதுவாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி யாருன்னு பார்த்துட்டு அந்த லக்னாதிபதிக்கு தகுந்த மாதிரி திருச்செந்தூரோ அல்லது மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையோ தரிசனம் பண்ணும் பொழுது உங்களுக்கு மாமாங்கமாக மிகப்பெரிய மலை போன்ற செல்வங்கள் கிடைக்கக்கூடிய மகத்துவத்தை இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது நிச்சயம்.
லக்னத்துல செவ்வாய் இருந்தா என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு இன்னைக்கு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில சொன்னீங்க சார். மிக்க நன்றி. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்கள நிறைய பேருக்கு உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பலன்களையும் யோகங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். நிச்சயமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது கீழே ஸ்கிரால் ஆயிட்டு இருக்கிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி உடனடியா அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோன் நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கான நம்பர் மட்டும் தாங்க. ஒருவேளை உங்களால நேர்ல வர முடியல அப்படிங்கிற பட்சத்துல கவலையே வேண்டாம். போன் மூலியமாவும் உங்களுடைய முழு ஜாதகத்தையும் உங்களுக்கான பலன்களையும் யோகங்களையும் நீங்க தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம ராஜயோகம் டிவில தினப்பலன், வாரப்பலன், ஆன்மீக தகவல், ராஜயோகம் தரும் வழிபாடு மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்துட்டு இருக்கு. இது உடனுக்குடனா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.